இன்றைய மன்னா நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். நெகேமியா ரெண்டு இருபது. அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். உங்களுக்கோவென்றால் எருசலேமிலே பங்குமில்லை பாத்தியமும் இல்லை, உங்கள் பேர் விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களுடனே சொன்னேன். நெகேமியாவை நெகேமியாவுக்கு முன்பாக ஒரு பெரிய கர்த்தருடைய வேலை இருந்தது. கர்த்தருடைய பட்டணமாகிய எருசலேமின் மதில்கள் இடிந்த போது அதை கட்டுவதற்காக சென்றிருந்தார். அந்த வேலையை ஆரம்பித்த போது சன்பலாத்தும் சன்பலாத் என்கிற ஒரு மனுஷனும் தொபியா என்கிற மனுஷனும் வந்து மிகவும் சோர்வுபடுத்தக்கூடிய வார்த்தைகளையும் பொய்யான வார்த்தைகளையும் அவங்களுக்கு விரோதமாக பேசினார்கள். அப்பொழுது நெகேமியா அவர்களை பார்த்து சொன்ன காரியம், பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுக்க விரும்புகிறார். பரலோகத்தின் தேவனானவர் உங்களுடைய காரியங்களையும் கைக்கூடி வர பண்ணுவார். எவ்வளோ சோர்வுகள் வரலாம், எவ்வளோ எதிர்ப்புகள் வரலாம், ஆனால் கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை வாய்க்க செய்யும் போது ஒருவராலும் அதை தடுக்க முடியாது. மனுஷனாலேயோ மனுஷாலேயோ சூழ்நிலைகளாலேயோ பிசாசுகளாலேயோ அதை தடுக்க முடியாது. ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரே காரியங்களை கைக்கூடி வர பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையில அதை செய்வார். நெகேமியாவுக்கு கர்த்தர் காரியங்களை கைக்கூடி வர பண்ணினார். எதிர்ப்புகள், சோர்வுகள் எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தர் கொடுத்த வேலையை செய்து முடிக்க நெகேமியாவுக்கு கர்த்தர் பலன் தந்தார். உங்களுக்கும் தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் தான் எங்களுக்கு காரியங்களை கைகூடி வர பண்ண முடியும். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. உம்முடைய கரம் பலத்தது, உம்முடைய வல்லமை மிகுந்தது. ஆகவே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அற்புதங்களை செய்வீராக, நன்மைகளை செய்வீராக. அவங்க காரியங்களை கைகூடி வர பண்ணுங்க. எல்லா எதிர்ப்புகளும் விலகி போகட்டும், எல்லா சோர்வுகளும் விலகி போகட்டும், மனம் மடிவாக்குகிற காரியங்கள் நீங்கி போகட்டும். கர்த்தர் அற்புதங்களின் தேவன். அற்புதத்தை செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். பலத்த கரத்தின் கிரியைகளை அவங்க பார்க்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.